Hello students, welcome to Nam Karpom. இன்னைக்கு seventh standard term three இயல் இரண்டு அறம் என்னும் கதிர் இதோட பாடலின் பொருள் பார்க்க போகிறோம். ஓகே, இது உங்களுக்கு மனப்பாட பகுதி. இளமை பருவம் எதனையும் எளிதில் கற்றுக்கொள்ளும் பருவமாகும். இப்பருவத்தில் கல்வியை மட்டுமல்லாது நற்பண்புகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அது வாழ்வு முழுமைக்கும் பயனளிக்கும். அறநெறிகளை இளமை பருவத்தில் கற்றுக்கொள்வதை உழவு தொழிலோடு ஒப்பிட்டு கூறும் பாடல் ஒன்றினை அறிவோம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இளமை பருவம் வந்து என்னது, இந்த இளமை வயதில் நீங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், எளிதில் கற்றுக்கொள்ளலாம். இப்பருவத்தில் நீங்கள் கல்வியை மட்டுமே கற்றுக்கொள்ளக்கூடாது, இதோடு உங்களோட வாழ்க்கைக்கு பயனளிக்கக்கூடிய அறநெறிகளை இந்த சிறு வயதிலே நீங்கள் கற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறாங்க. இந்த அறநெறிகளை உழவு தொழிலோடு ஒப்பிட்டு இந்த பாடலில் கூறுறாங்க. ஒரு மனிதனோட வாழ்வு எப்பொழுது முழுமையாகும்னா, அவன் அறநெறியோடு வாழ்ந்தாதான் அவனுடைய வாழ்வு என்ன ஆகும், முழுமையாகும். கல்வியை மட்டும் பயில்றதுனால ஒன்றுமில்லை. இப்போ இந்த பாடலில் வந்து நம்ம பார்க்கலாம். இன்சொல் விளைநிலனான ஈதலே வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனவோர் பைங்குள் சிறு காலை செய். இதை பாடியவர் யாரு? முனைப்பாடியார். இந்த பாடலில் முதல்ல சொல்கிற லைன் இன்சொல் விளைநிலனான. இன்சொல் விளைநிலம். ஒரு விளைநிலம் எப்படி இருக்கணும்? ஒரு ஒரு பயிர் நம்ம வைக்கிறதுக்கு ஒரு விளைநிலம் எப்படி இருக்கணும்? ஒரு நல்ல நிலமாக இருக்கணும். அதில் இருக்கக்கூடிய கல் முள், அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய அந்த நிலத்தை வந்து நல்லா என்ன பண்ணணும், நம்ம உழுது உழுது பண்பட்டாதான் அந்த நிலத்தில் வந்து நல்ல பயிர் விளையும். அந்த மாதிரி நம்மள என்ன சொல்கிறாங்க, நிலமாக நம்மளை கருதுறாங்க. ஓகே, இந்த நிலத்தில் நாம் என்ன சொல்ல பேசணுமா, இனிமையான சொற்களை மட்டுமே பேச வேண்டும். ஈதல் இரண்டாவதாக ஈதலே வித்தாக. ஈதல் அப்படின்னு அது கொடுத்தல், வித்து அப்படின்னா அது விதை, ஈதல்னா அது கொடுக்கறது. இப்போது ஒரு நிலத்தில் நம்ம நிலத்தை மட்டும் வச்சுட்டு இருந்தால் நமக்கு ஏதாவது பயன் இருக்கா? எதுவுமே கிடையாது. அந்த நிலத்தில் நம்ம விதை போட்டால் தான் என்ன ஆகும், நமக்கு ஏதாவது நம்ம அறுவடை செய்ய முடியும். ஒரு நெல்மணியோ வேர்க்கடலையோ அல்லது என்ன என்ன வகையான தானியங்களோ பயிர் வகைகளோ. அந்த மாதிரி நம்முடைய நிலத்தில் நம்ம என்ன பண்ணணும், ஈதல் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். நம் உங்ககிட்ட இருக்கிறதுல ஒரு நூற்றில் ஒரு ஐந்து சதவீதமாவது நம்ம யாருக்காவது என்னது உதவி செய்யணும் கண்டிப்பாக. ஈதல் என்னது நம்ம கண்டிப்பாக செய்யணும். அதுக்கப்புறம் வன்சொல் களைக்கட்டு. ஒரு பயிர் வைக்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத செடிகளை என்ன பண்ணுவாங்க, அகற்றுவாங்க. அதை தான் சொல்கிறாங்க வன்சொல் களைக்கட்டு. வாய்மை எருவட்டி. வாய்மைனா என்னது? வாய்மைனா உண்மை. உண்மையாக எருவினை நம்ம என்ன பண்ணணுமா, நம்முடைய நிலத்தில் போட வேண்டுமா. ஒரு எருவு போட்டால் என்ன ஆகும், அந்த செடி நல்லா செழித்து வளரும். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், எப்பவுமே உண்மை பேசக்கூடியவர்களாக இருக்கணும். அன்பு நீர் பாய்ச்சி.
அன்பு நீர். ஒரு நீர் என்னது? ஒரு செடி வச்சா நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பாக நீர் கண்டிப்பாக என்ன பண்ணணும்? அந்த செடிக்கு தேவை. அந்த மாதிரி நாம் என்ன பண்ணணுமா? மற்றவர்களிடத்துல அன்பா அன்பு போன்ற நீராக இருக்கணும். ஓகே, அன்பானவர்களாக நம்ம இருக்கணும். அறக்கதிர் ஈனவோர், அறக்கதிர், அறம் என்கின்ற கதிர். இப்போது இது எல்லாமே ஒரு நில நிலத்தை உழுது வித் விதையை போட்டு களை வெட்டி அப்புறம் வந்து எரு கொட்டி நீர் பாய்ச்சி நம்ம கடைசியாக என்ன செய்வோம்? அறுவடை செய்வோம்ல. அது மாதிரி இது எல்லாமே நம்ம செஞ்சோன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அறம் என்கிற கதிரை நம்ம என்ன பண்ணுவோமா? அறுவடை செய்வோமா. ஓகேவா? இது எல்லாமே நம்ம செய்தால் தான் என்ன பண்ண முடியும்? அறம் என்கிற கதிரை நம்ம என்ன பண்ண முடியும்? பயனாக பெற முடியும். இதை என்ன பண்ணணும்? இந்த இளமை வயதுலேருந்தே நம்ம என்ன பண்ணணுமா? கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். ஓகே, இந்த இளமை வயதுலேருந்தே நம்ம என்ன பண்ணணும்? இந்த முன்னாடி சொல்லியிருந்தாங்கல்ல, நம்ம என்ன பண்ணணும்? இனிய சொற்களை பேசக்கூடியவர்களாக, கொடுக்கக்கூடியவர்களாக, அப்புறம் என்னது வன்சொல் பேசாதவர்களாக, உண்மையை என்ன பண்ணணும் பேசுகிறவர்களாக, அன்பை என்ன பண்ணணும் வெளிப்படுத்துகிறவர்களாக நம்ம என்ன பண்ணணும்? அந்த சிறு வயதுலேருந்தே நம்ம வாழ கற்றுக்கணும் அப்படின்னு தான் முனைப்பாடியார் சொல்லியிருக்கார். இப்போது நூல்வெளி நம்ம பார்க்கலாம். பாடியார் திருமுனைப்பாடி எனும் ஊரை சார்ந்த சமண புலவர். இவரது காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. இவரை இவர் இயற்றிய அறநெறிச்சாரம் இருநூத்தி இருபத்தைந்து பாடல்களை கொண்டது. முனைப்பாடியார் எந்த ஊரை சார்ந்தவர்? திருமுனைப்பாடி. இவர் சமண புலவர். இவரது காலம் எப்போவா? பதிமூன்றாம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய அறநெறிச்சாரம் மொத்தம் இருநூத்தி இருபத்தைந்து பாடல்களை கொண்டது. இந்த நூலை ஏன் அறநெறிச்சாரம்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து அறநெறிகளை தொகுத்து வழங்கக்கூடிய நூலாக இருந்ததுனால இது வந்து என்னது அறநெறிச்சாரம்னு பெயர் பெற்றது. ஓகே, இந்நூலின் பதினைந்தாம் பாடல் நமக்கு பாடமாக தரப்பட்டுள்ளது. Thank you childrens, thanks for.